மக்களே, இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க VIKKALSவிக்ரமனை பற்றி தான் பேச போகிறோம். நான் தெரியாம தான் கேட்குறேன், பிக் பாஸ் மாதிரி ஷோவில் ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு நல்ல குணம் இருக்கிற ஒரு கண்டஸ்டன்ட்லாம் வெளியில் தெரிய வாய்ப்பே இல்லை, அப்படிதான் இருக்குது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிக் பாஸை பொறுத்தளவுக்கு அர்ராத்தா கத்திக்கிட்டு ஒரு ரூடாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு நாவடக்கம் இல்லாமல் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு அப்படிதான் இப்படிதான் அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கிற கண்டென்ட் கொடுக்குறவங்க மட்டும்தான் வெளியில் தெரியுறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறவங்களையே ரொம்ப பெஸ்ட்டாக திங்க் பண்ணுறது, கேமாக இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட நடந்துக்கிற விதமாக இருக்கட்டும், யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாருடைய மனதையும் புண்படுத்தக்கூடாது, யாரும் உடஞ்சிடக்கூடாது. என்னதான் கேமாக இருந்தாலையும் யாராவது உடஞ்சி போய் அப்படி ஒரு கேம் தேவையா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அதுக்காக கேம் விளையாடாம அப்படியே சும்மா இருக்கார் அப்படிலாம் கிடையாது. கேம் விளையாண்டா சூப்பராக விளையாடுறாரு, டேலண்டாக யோசிக்காரு, அங்கே இருக்கிற டீமுக்கே அருமையாக ஐடியா கொடுப்பாரு. நீங்கள் நல்லா கேம் பார்த்துட்டு இருக்கிறவங்க கவனிச்சு பாருங்க, ஒரு கேமில் ஒரு டாஸ்கில் எதுவாக இருந்தாலையும் அதில் யுனிக்காக டேலண்டாக இப்படி தான் அப்படின்னு யோசிச்சு பக்காவாக அந்த டீமை கைடு பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு சில ட்ராமாக்கள் வந்து கிரியேட் பண்ணுவார். ஒரு பிரச்சனையை அணுகிற விதமே அவ்வளோ அழகாக இருக்குது. என்னையா மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சூப்பராக வளர்த்திருக்காங்க, சூப்பரான ரோல், குட் சோல். அடிக்கடி நம்ம VIKKALSவிக்ரம் எல்லா வீடியோலையும் நம்ம தவறாமல் பேசிக்கிட்டே இருக்கிறோம். என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா, இவரையெல்லாம் பேசாமல் நம்ம யாரெல்லாம் பேசுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் முழுக்க முழுக்க நம்ம எடுத்துகிட்டு போகிற எல்லா வீடியோலையும் நம்ம VIKKALSவிக்ரம் ஒரு பெஸ்ட்டு குண அவரோட கேரக்டரை நம்ம பேசியே தான் தீரணும். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை பேசலைன்னா நம்ம என்ன பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணியே பிரயோஜனம் இல்லை. எனக்கு அப்படி தான் தோணுது. VIKKALSவிக்ரம் மாதிரி ஒரு இடத்துல எல்லாம் சபரியெல்லாம் கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்ல ரோல்களை பேசாமல் நம்ம என்ன பெரிய பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணிட முடியும் அப்படின்னு தோணுது. ஆனால் இவங்க எல்லாருமே உண்மையாக வச்சு பாருங்க மக்களே, வெளியில் தெரியறது இல்லை. இப்போ ஒன்றுமே இல்லை, கேமு பயங்கரமாக என்ன பண்ணாங்க அப்படின்னா, நேற்று கேம் விளையாண்டதில் பயங்கர டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு, சூப்பராக டிஃபெண்ட் பண்ணியிருக்காரு. கனியை, சபரியா அப்படி எல்லாத்தையும் தூக்கி அப்படி அந்த பக்கம் போட்டுட்டு அந்த கேம் வின் பண்ணவே முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VIKKALSவிக்ரம் தான் காரணம் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அந்த இது லாக்கர் ஓப்பன் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லா மொமெண்ட்லையும் எவ்வளோ பேர் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணாலையும் இவர் யூனிக்காக யோசிப்பார். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க VIKKALSவிக்ரமனை மட்டும் பர்டிகுலராக இனிமேல் நல்லா வாட்ச் பண்ணி பாருங்களேன். அவர் யூனிக்காக பிளான் பண்ணுவார், சூப்பராக திங்க் பண்ணுவார். ஒரு பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கிற இடத்துல கூட போயிட்டு அவர் ஏன் கலந்துக்கிறது இல்லைன்னா, அவர் பேசுகிற ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். நேற்று கூட அவர் லைவ்ல சொல்லியிருப்பாரு, நீங்கள் கன்னத்தில் அரைஞ்ச விஷயத்துக்கு அருவாள் எடுத்து வெட்டிட்டீங்க, அது எப்படி இருக்கும் அந்த மாதிரி அவர் அந்த உதாரணமே வேற மாதிரி சொல்றாருங்க. அவர் உண்மையிலேயுமே செம்மையா யோசிக்கிறாருங்க, செம்ம டேலண்ட்டுங்க.
ஃப்யூச்சரில் கோஸ்டாக கூட வரும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பக்க டேலண்ட் இருக்கு. ஏன்னா சேதன்னே சொல்லிக்கிறாரு, உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது, வாய்ஸ் மட்டும் அழகு, குணம் அழகு, கேரக்டர் அழகு, பா சொல்லும் போதே அப்படி புல்லரிக்குது. அப்படி ஒரு மனிதன் VIKKALSவிக்ரம் என்ன. ஆனால் கிரெடிட் வந்து சபரி நீங்களாம் எடுத்துக்காதீங்க. ஆல்ரெடி நம்ம கலையரசன்லாம் கூட ஒரு வார்த்தை விட்டுருப்பாரு, நான் உப்பு போடுறது நான், மஞ்சத்தூள் போடுறது நான், சமைக்கிறது நான், அந்த கிரெடிட் மட்டும் சபரிக்கு போயிடும் அப்படின்ட்டு. அது வந்து விக்ரமன் யோசிச்சாரான்னு தெரியல, சபரி அது மாதிரி கிரெடிட் மட்டும் எடுத்துக்காது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு விக்கல் விக்ரமண்ணனோட அந்த கிரெடிட்டை யாருமே எடுக்காதீங்க, எடுக்கவும் முடியாது. பட் எடுக்க ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. அவர் வேற, அவர் அவர் ஒரு யூனிக், அவர் ஒரு டேலண்ட். அவர் டேலண்ட்டை நீங்கள் என்ன, ஏன்னா உண்மையாலையுமே ஒரு விஷயம் யோசிக்கணும், ஷோவில் அவர் பெருசாக டெலிகாஸ்ட் ஆகிறாரா இல்லை பெருசாக தெரியறது இல்லையாங்கிற அந்த ஏக்கங்கள்ல தான் இந்த வீடியோ கூட நான் மேக் பண்ணுறேன். அவரை கவனிச்சு பாருங்க மக்கள். இந்த வீடியோ நான் நீங்கள் ஒரு வேளை பார்த்தா பார்த்ததுலேருந்து ரெகுலராக நம்ம விக்கல்ஸ் விக்ரமனை மட்டும் அவரோட ஸ்பீச்சு, அவர் ஒரு ஒரு மற்றவங்க அந்த விஷயத்தை அணுகிறதா இருக்கட்டும், இவர் அணுகிறதா இருக்கட்டும், கவனிச்சு பாருங்களேன். சூப்பராக அழகாக அவர் ஒரு யூனிக்காக தனித்துவமாக அதை கையாளுவார். ஒரு டாஸ்க்கு, கேமு எதுவாக இருந்தாலுமே சூப்பர். ஹேட்ஸ்ஆப் விக்ரம்னா. இந்த வீடியோவை உங்களுக்காக ஒவ்வொரு தடவையும் மேக் பண்ணும்போது ரொம்பவே சந்தோஷத்தில் தான் நான் வந்து மேக் பண்ணுறேன். ஏன்னா நல்ல மனிதர்களை நம்ம பேசுகிறோம். நல்ல மனிதர்கள் பிக் பாஸ் ஹவுஸில் பெருசாக தெரியறதில்ல. பட் ஃப்யூச்சரில் அவர் வந்து மனிதர்களை, அவர் நல்ல குணாதிசயம் வந்து நிறைய மனிதர்களை சம்பாதிக்கும். விக்கல்ஸ் விக்ரமண்ண அப்படிங்கிறவங்க அப்படி ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு நேமை, ஒரு குட் சோல் அப்படிங்கிறத கிரியேட் பண்ணிட்டு தான் வெளியில் வருவாருன்னு நான் முழுசாக நம்புகிறேன். டைட்டில் அடிக்கிறதுக்கு முழு வாய்ப்பு இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் நிறைய மனிதர்களை சம்பாரிச்சுக்குவார். அவருடைய ஒரிஜினாலிட்டி, அவர் உண்மையாக அப்படிதாங்க இருக்கார், வெளியுமே அப்படிதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் வெளியில் பழகுறான வாய்ப்புகளோ இல்லை அவரோட வீடியோஸ் கூட நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஆனால் அவர் உண்மையாக இருக்கார். அந்த உண்மையை அவரை வந்து கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். விக்ரமண்ணை பற்றியும் மற்ற கண்டஸ்டனை பற்றியும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து பிக் பாஸ் லைவ் அப்டேட் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.